சரி, நாங்க இப்ப வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்க இப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆஹ் சரி, நாங்க மூன்றாவது பாயிண்ட்ஸை நாங்க இப்ப கற்பனை கதையோட இணைச்சிட்டோம். நாலாவது, நவீன அரசு முறையான தேசிய அரசின் பண்புகள். தேசிய அரசுக்குன்னு சொல்லி சில பண்புகள் இருக்குது. தேசிய அரசுகளுக்குன்னு சொல்லி ஆஹ் பண்புகள் இருக்குது. அதுல ஒரு பண்பு என்ன? ஒரு தேசம் ஒரு அரசு காணப்படும். ஒரு தேசம் ஒரு ச- அரசு காணப்படும். சரி, இப்ப அவர் என்ன செஞ்சிட்டாரு? அந்த பில்லை பெருத்து மக்கள் எல்லாரும் அவருக்கு வெஸ்போலியா பரிசெல்லாம் கொடுத்து அந்த நாட்டுக்கு வந்து அவரை தலைவனாக்கிட்டாங்க. அவரை தலைவனாக்கிட்டாங்க. ஆக்கின உடனே ஏன் ஆக்கினாங்க அப்படின்னா, அந்த பொடியனுக்கு சில திறமைகள் பண்புகள் காணப்படுது. இப்ப எங்களுக்கு சில ஆட்கள் டக்குன்னு கோபம் வரும், அது பண்பு. சிலவங்க உதவி செய்வாங்க, அவங்களோட பண்பு. இதை போல அந்த பொடியன்ட பண்பு என்னண்டா, ஒரு தேசம் ஒரு அரசு காணப்படும். அவன் என்ன செய்வான்டா, ஒரு தேசம் ஒரு அரசுண்டா ஒரு அந்த ஆள்புல எல்லைக்குள்ள ஒரு தேசத்துக்குள்ள ஒரு அரசு இருக்கணும். இப்ப இலங்கைங்கிற ஒரு அரசுக்குள்ள என்ன செய்யும், இலங்கைங்கிற ஒரு தேசத்துக்குள்ள அரசு இருக்கும். இதே போல இவர் வந்து எல்லா மக்களையுமே ஒற்றுமைப்படுத்துவான். அதே போல சர்வதேசிய சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரையறுக்கப்பட்ட ஆள்புல எல்லை காணப்படல். இதெல்லாம் உங்களுக்கு எதுக்குள்ள ஞாபகம் வரணும் அப்படின்னா, நவீன அரசு முறை தேசிய பண்புகள். இப்ப அந்த பொடியன் ஆட்சிக்கு வந்த உடனே தலைவன் ஆக்கின உடனே சும்மா தலைவன் ஆக்குவாங்களா? அவனுக்கு சில பண்புகள் காணப்படும். என்னென்ன பண்புகள் இருக்குது? ஒரு தேசம் ஒரு அரசு காணப்படல். அதே போல சர்வ என்ன சர்வதேச ரீதியாக எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க. ஆஹ் உங்களுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புல எல்லை இருக்குது. இப்ப பலஸ்தீனை பாருங்க, பலஸ்தீனத்தை நிறைய நாடுகள் ஒரு சர்வதேச ரீதியில ஏற்றுக்கொள்ளல. சர்வதேச ரீதியா இந்த ஆள்புல எல்லைகளை கொண்டு இது ஒரு அரசு ஏற்றுக்கொள்ளல. எனவேதான் இவ்வளவு பிரச்சனை. இப்ப வந்து எல்லா நாடுகளும் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டுட்டு வராங்க. ஆஹ் சர்வ நாங்க பலஸ்தீனத்தையும் ஏற்றுக்கொள்றோம் ஏற்றுக்கொள்றோம்னு சொல்லி. ஆனா இன்னும் சில நாடுகள் ஏற்றுக்கொள்ளாம சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேலை சவுதி ஏற்றுக்கொள்ளல ஒரு நாடாக.
ஆனா இலங்கைங்கிறது சர்வதேச ரீதியில் இருக்கிற அந்த ஆள்புல எல்லைகளை கொண்ட ஒரு அரசு என்று எல்லா நாடும் ஏற்றுக்கொண்டுட்டு. எனவே நாங்க ஒரு அரசு. எனவே நவீன அரசு முறையில ஒரு பண்பு தான் சர்வதேச ரீதியாக எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்க. இப்ப அந்த பொடியன் பிறந்தான், அவனுக்கு சில பண்புகள் இருக்குது. எல்லாரும் அவன் தலைவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு சொல்லி ஒரு எல்லையை கொடுத்துட்டாங்க. அடுத்தது தேசிய உணர்வின் ஊடாக தேசிய அடையாளம் காணப்படல். இப்ப அதுக்குள்ள இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு தேசிய உணர்வு இருக்கும். நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இலங்கையன், நான் ஸ்ரீலங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், ஸ்ரீலங்கா கிரிக்கெட் டீம் தான் சப்போர்ட் பண்ணுவேன், இப்படி ஒரு தேசிய உணர்வு இருக்கும். சிலவங்க இல்ல நான் வந்து முஸ்லீம்ங்கிறதால நான் வந்து பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுவேன். இன்னும் சிலவங்க இல்ல ஆஹ் இந்தியா பக்கத்து நாடா இருக்கு, நான் பாக் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இப்படி ஒவ்வொரு நாடு, ஒரு நாடு இந்தியாண்டா இந்தியாக்குள்ளுக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த நாட்டுல ஒரு உணர்வு இருக்கும். எனவே அந்த தேசிய அரசு இன்னொரு பண்பு, அந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும், நான் ஒரு இந்தியன், நான் ஒரு இலங்கையன் அப்படின்ட்டு. அதே போல தேசிய ஒருமைப்பாடு இருக்கும். எல்லாருமே ஒரு ஒருமைப்பாடு இருக்கும். ஒரே வரலாற்று பின்னணி, ஒரே கலாச்சாரம், ஒரே இனம், இப்படி ஒரு ஒருமைப்பாடு இருக்கும். அதே போல பன்மைத்துவம் இருக்கும். பன்மைத்துவம் சொன்னா நீங்க வந்து சிங்கள இனமா இருக்கலாம், தமிழ் இனமா இருக்கலாம், முஸ்லிம் இனமா இருக்கலாம். இது அண்மையில தான் காணப்படுது. நீங்க எல்லாரும் சேர்ந்து நாங்க எங்களோட அரசுக்குள்ள இருங்க, நாங்க எல்லாரும் என்ன மொழியால் தமிழனாக இருக்கலாம், மதத்தால் நாங்க முஸ்லீமா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், ஆனா நாங்கள் ஒரு இலங்கையன். இதுதான் பன்மைத்துவம். எனவே இது அரசுற பண்புகள். இதை பாருங்க, இந்த போட்டோவை பாருங்க பாருங்க. இது இப்ப இந்த கல் அடிக்கிறீங்க பாருங்க, இந்த போட்டோவுல கல் அடிக்கிறீங்க, இது வளர்ச்சி. இது முதலாவது சர்வதேச ரீதி அங்கீகரிச்சு ஒரு ஆள்புல எல்லையை கொடுத்துட்டாங்க. இது அரசுற பண்பு. இந்த பொடியன் பொடியனுக்கு பாருங்க, ஆஹ் பொடியனை வந்து அந்த அரசுல நியமிச்சிட்டாங்க. இப்ப அவனுக்கு கொண்டு ஒரு என்ன இருக்கு பாருங்க, ஒரு வரையறுக்கப்பட்ட நிலம் சர்வதேசத்துல அங்கீகரிச்சு கொடுத்துட்டாங்க. அடுத்தது அந்த மக்கள் எல்லாரும் எங்கட நாடு அப்படின்னு சொல்லி ஒன்றுபட்டு நிக்கிறாங்க. அதே போல அந்த நாட்டுக்கு அந்த தேசத்துக்கு உரிய அடையாளங்கள் இருக்குது, ஒரு கொடி இருக்குது பாருங்க, கொடி இருக்குது. அடுத்தது பன்மைத்துவம் பாருங்க, மேலுக்கு பாருங்க, கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், அதே போல் ஹிந்து மதம், மற்ற மதங்கள் இருக்கு. எல்லாம் இருந்தாலும் நாங்க இந்த ஒரு அரசுக்கு கீழே இருப்போம். அப்ப இது பன்மைத்துவம். இந்த போட்டோவுல அந்த அஞ்சு பண்புகளும் வந்துட்டு, இந்த போட்டோவை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்க மனசுல பதிய வச்சுக்கொள்ளுங்க. இந்த போட்டோ இருந்தா அந்த அஞ்சு பண்புகளையும் உங்களால எடுக்க இயலும். இப்ப நாங்க என்ன செஞ்சிட்டோம், ஆஹ் நவீன அரசு முறையில பண்புகளையும் பார்த்துட்டோம். எங்களுக்கு டைம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்ப நாங்க நவீன ஆள்புல அரசு நான்கு கூறுகள்ல சொல்லிட்டு விடைக்குள்ள ஃபுல்லா போறோம்.
உங்களுக்கு தெரியும், வரையறுக்கப்பட்ட ஆள்புலம், அதாவது ஒரு எல்லை, அந்த எல்லைக்குள்ள வாழ்ற மக்கள், அந்த மக்கள்கிட்ட இருக்கிற அந்த மக்கள் கிட்ட இருக்கிற அரசாங்கம், சரியா? அந்த அதாவது மக்கள்கிட்ட இருக்கிற இறைமை, அந்த இறைமையை செயல்படுத்துறது அரசாங்கம். இது நாளை லேசா பாடமாக்கியலும் ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். என்னது? ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். அந்த ஆள்புலத்துக்குள்ள வாழ்ற மக்கள், மக்கள்கிட்ட இருக்கிறது இறைமை, இறைமையை வச்சு அரசாங்கம் நடைமுறைப்படுத்துறாங்க. நாலு விஷயம். இப்ப இந்த பாயிண்ட்ஸை நாங்க பின்னுக்கு ஒவ்வொன்றா விளக்கப்படுத்த போறோம். எனவே அடுத்த நாங்க பாயிண்ட்ஸ்களை பார்ப்போம். முதலாவது வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். சரியா? வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். இந்த நாலு விஷயம் இன்னும் எவ்வளவு இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதெல்லாம் நாங்க நேத்து படிச்சிட்டோம். நான் அதை விட அந்த கதையை தொடர்ந்து கொண்டு போறோம். இப்ப என்ன நடக்குதுண்டா எங்களோட கதையில ஆஹ் இதோட சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தெரியும், இது தெரியும், இது தெரியும், இதுவும் ஓகே. இப்ப அடுத்த விஷயம்தான் நேத்திய கதைக்கு போறோம். நேத்து என்ன நடந்துச்சு? இப்ப அவரு வயசானால், நேத்து கதையில என்ன பார்த்தோம்? வயசானால் அவர் உயர்வானவர், அவர் வந்து பழமையானவர், எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்ப ஆஹ் வரையறுக்கப்பட்ட ஒரு நிலம் கொடுத்தாங்க தானே, வரையறுக்கப்பட்ட ஒரு நிலம் கொடுத்தாங்க. இப்ப இந்த பொடியன் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆட்சிக்கு நியமிச்சுட்டு அந்த பொடியனுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட நிலத்தை கொடுக்குறாங்க, தலைவன் ஆக்கிட்டாங்களே. இப்ப வரையறுக்கப்பட்ட நிலம்டா என்னங்கிறத நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. வரையறுக்கப்பட்ட நிலம்டா என்னன்னு விளங்கிக் கொள்ளுங்க. அதாவது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நான் சொன்னேன், ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்குள்ள இருக்கிற பிரின்சிபல் அந்த அரசாங்கத்தை, சுதந்திரமான அரசாங்கத்தோட அந்த பிள்ளைகளை கட்டுப்படுத்துவாரு. வெளியில போய் கட்டுப்படுத்தலுமா? இல்ல. இதே போலதான் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம் இருக்கும். இலங்கையை பாருங்க, ஒரு மாங்காய் வடிவில் இருக்கும். அதே போல ஆஹ் இந்தியாவை பாருங்க, எங்களுக்கு மேலுக்கு இருக்கும், அது அதுல வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு எல்லை இருக்கும். இப்ப இலங்கை எடுத்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்குன்னு சொல்லி ஒரு எல்லை இருக்குது. இலங்கைக்கு மேலே இருக்கிற வான்பரப்பு எல்லாம் இலங்கைக்கு தான் சொந்தமானது. இலங்கையை சுத்தி இருக்கிற இருபத்தொரு கிலோமீட்டர் இருக்கிற கடல் பரப்பு இலங்கைக்கு தான் சொந்தமானது. இதுக்குள்ள யாராவது வாரண்டா எங்கள்கிட்ட கேட்டுட்டு வரணும். கேட்டுட்டு வராட்டி நீங்க எங்களை ஆக்கிரமிக்க வாரீங்கன்னு நினைச்சிட்டு நாங்க உங்களை சுட்டு போட்டுருவோம். எனவே எங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் வரணும். விளங்குதா? வரையறுக்கப்பட்ட ஆள்புலம்ங்கிறது என்ன? ஒரு சர்வதேசம்ல அங்கீகரிக்கும். ஆஹ் இலங்கைன்னு சொன்னா இவ்வளவு நாங்க கொடுக்குறோம், நாங்க ஏற்றுக்கொள்றோம் இப்படிங்கிற ரீதியில அது இருக்கும். இது சில டைம்ல சின்னதாகவும் இருக்கலாம். பாருங்க, இலங்கையை பாருங்க சின்னது, வத்திக்கான பாருங்க அதை விட சின்னது. சில டைம்ல பெருசாவும் இருக்கலாம். என்ன, அமெரிக்கா, சைனா, இந்தியா பெருசாவும் இருக்கலாம். ஆனா எல்லாரும் ஒன்றுதான், எல்லாரும் அரசுன்ற ரீதியில ஒன்றுதான். எனவே இதான் வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். இப்ப நீங்க இதை பாயிண்ட்ஸை வாசிச்சீங்கன்னு சொன்னா ஆஹ் என்னங்கிறது விளங்கும். இந்த வரையறுக்கப்பட்ட ஆள்புலம்ங்கிறது உங்களுக்கு எப்ப எதோட ஞாபகம் வரும்? அந்த பொடியனை என்ன செஞ்சாங்க? வெஸ்ட்பாலியா டீயை கொடுத்து, வெஸ்ட்பாலியா டீயை கொடுத்து அவனுக்குன்னு சொல்லி இதுக்கு இதை வச்சுதான் நாங்க அரசியல் பண்புகளையும் பாடமாக்கினோம். இதை வச்சுதான் நாங்க வரையறுக்கப்பட்ட ஆள்புலத்தையும் நாங்க பாடமாக்க போறோம். பாருங்க, அவனுக்கு சொல்லி ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புலத்தை கொடுக்குறாங்க. வரையறுக்கப்பட்ட ஆள்புலத்தை கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம்ங்கிற ஞாபகம் வரணும். இப்ப அந்த பொடியை என்ன செஞ்சிட்டாங்கண்டா, தலைவனாக்கி அவனுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஆள்புலத்தை கொடுத்து அவனை ஆட்சி செய்ய விட்டுட்டாங்க. இப்ப அந்த பொடியன் அந்த வரையறுக்கப்பட்ட ஆள்புலத்துக்குள்ள ஆட்சி செஞ்சு ஆட்சி செஞ்சு இப்ப அவன் வயதான மனுஷனாகிட்டான். பாருங்க, வயதான மனுஷனாகிட்டான். இப்ப நேத்தைய கதை. இப்போ வயசான மனுஷன் ஆனதுக்கு என்ன செஞ்சான்? அவனுக்கு ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனத்துக்கு போய் கரண்டெல்லாம் உருவாக்கி அவனோட பணியாட்களை வச்சு வேலை செஞ்சான்னு பார்த்தோமே. ஆஹ் இப்ப அதுக்கு வருவோம். அதுதான் அரசாங்கம். அவன் போன நிறுவனம் தான் அரசாங்கம். இப்ப நாங்க அடுத்ததுக்கு வருவோம். இப்ப அரசாங்கத்துக்கு வருவோம். சரியா? சரி, இதுக்கு முதல் ஒன்று விட்டுட்டோம். என்ன? தேசிய அடிப்படை. அதாவது இதை நாங்க இதோட தான் ஜாயின் பண்ணணும். அந்த பொடியன் பெருத்து அவனுக்கு மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு எல்லைக்குள்ள அவனுக்கு ஒரு என்ன அவன்கிட்ட கட்டி கொடுத்துட்டாங்க. என்ன கட்டி கொடுத்தாங்க? நாங்க நேற்று பார்த்தோம், புக்காலான வீடு ஒன்று கட்டி கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு மக்கள் எல்லாரும் பாருங்க ஒன்று கூடி அவன் வீட்டுல நிக்கிறாங்க. அப்ப தேசிய அடிப்படை. தேசிய அடிப்படைன்னா என்னண்டா? தேசிய அடிப்படை என்ன அப்படின்னா, ஒரு அதாவது ஒரே கலாச்சாரம், ஒரே இனம், இப்படி அந்த எல்லாம் கொண்ட ஒரு மக்கள் வந்து வாழ்றது, மக்கள் வந்து வாழ்றது தேசத்துவம். ஒரு தேசத்துல ஒரு அரசு இருக்கணும், மக்கள் எல்லாருமே அந்த அரசுல இருப்பாங்க. இப்ப உதாரணமா சிங்கள இனம்னு சொன்னா அவங்களுக்குன்ற ஒரு அரசு, தமிழ் இனம்டா அவங்களுக்குன்ற ஒரு அரசு, இப்படிதான் ஆரம்பத்துல இருந்துச்சு. ஆனா பிற்பட்ட காலங்கள்ல தான் ஆஹ் சரி ஒரு அரசுன்னு சொன்னா பல இனங்களும் இருக்கேன்னு சொல்லி வந்தாங்க. ஆனா முதலாவது பண்பு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம், அந்த பொடியனுக்கு ஒரு எல்லையை கொடுத்துட்டாங்க. அடுத்தது தேசிய அடிப்படை, எல்லையை கொடுத்துட்டு மக்கள் எல்லாரும் அவன்கிட்ட போய் நிக்கிறாங்க, எங்களை ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அதான் இந்த போட்டோல வருது, மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. எனவே தேசத்துவம் அந்த ஒரே கலாச்சாரத்தை கொண்ட, ஒரே மொழியை கொண்ட, சரியா? அதாவது பிற்பட்ட காலத்துல பன்மைத்துவம் வந்துச்சு. இப்படி ஒரே வரலாற்று பின்னணியை கொண்ட எல்லா மக்களையும் வச்சு ஆட்சி செய்யறது தான் ரெண்டாவது அரசுற மூலக்கூறு. முதலாவது அரசுற மூலக்கூறு வரையறுக்கப்பட்ட ஆள்புலம். பாருங்க, வளைச்சு கல் இருக்குது. ஆஹ் இவர் வந்து வெற்றி கொண்டு பெஸ்போலியா டீ எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இவர் வந்து என்ன செய்யறாங்கண்டா, ஒரு ஒரு ஆள்புலத்தை அவருக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு மக்கள் எல்லாரும் போய் நிக்கிறாங்க, என்ன ஆளுங்க அப்படின்னு சொல்லி. இதுலதான் எது வரும்னு சொன்னா இந்த தேசிய அடிப்படை வரும். இதை ஃபுல்லா ஒருக்க வாய்ச்சி பாருங்க, நான் திருப்பி ஒருக்க விளங்கப்படுத்துவேன். இப்ப அரசாங்கம், இப்ப நாங்க நேற்றைய கதைகளை போய்த்தோம். அரசாங்கம்டா என்ன? அவர் போய் ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சாரு தானே அந்த வயசு போனதுக்கு பிறகு, அதான் அரசாங்கம். உங்களுக்கு தெரியும்.
அரசாங்கம்ங்கிறது அதுல சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இருக்கும். இதன் மூலமாக தன் பணியை செய்யும். அதே போல அரசாங்கங்கிறது முடியாட்சி அரசாங்கம் இருக்குது. ஆஹ் அதே போல ஜனநாயக அரசாங்கம் இருக்குது. இப்படி இருக்கும். அரசாங்கம் என்ன? அரசு தன் பணியை செய்யறதுக்கு பயன்படுத்துறது தான் அரசாங்கம். இப்ப எங்க உடல்ல உயிர் இருக்குது, பாக்கலுமா? அதை போலதான் அரசு. உயிர் சாப்பிடலுமா? உயிர் கடைக்கு போகலுமா? இல்ல, எங்களோட உடம்பை வச்சு அதை செய்யும். அதை போல அரசு அரசாங்கத்தை வச்சு தன்னை பணியை செய்யும். அப்ப அரசாங்கம் எழுதிட்டு என்ன எழுதுவீங்க? இதை நாங்க ஃபர்ஸ்ட் யூனிட்ல அரசியல் நிறுவனங்களும் அரசாங்கத்தை பத்தி படிச்சிட்டோம், அதுல நோட்ஸ் இதுக்குள்ள எழுதுங்க. அப்படி இல்லையா செகண்ட் யூனிட்ல நாங்க அரசு அரசாங்கம் செய்ய தலைப்பு படிச்சிட்டோம், அதுல நோட்ஸ் இதுல எழுதுங்க. அல்லது தேர்ட் யூனிட்ல நாங்க ஃபோர்த் யூனிட்ல அரசாங்கத்தை பத்தி படிக்க போறோம், அதுல நோட்ஸ் எழுதுங்க. அது பிரச்சனை இல்லை. அரசாங்கம் என்னன்னு விளங்கிட்டா அரசு தண்ட பணிகளை அரசாங்கத்தினூடாக செய்யும், உயிர் தண்ட பணிகளை உடம்பினூடாக செய்யும். இந்த அரசாங்கம் மூன்று வகைப்படும்: சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை. அதே போல இந்த அரசாங்கம் பல வகைப்படும். ஜனநாயக அரசாங்கம், முடியாட்சி அரசாங்கம், பாராளுமன்ற அரசாங்கம், இப்படி பல வகைப்படும். பல வகைப்பட்டது வேலை இல்ல. ஒரு அரசாங்கம் இருந்தா சரி, அப்பதான் தண்ட அரசு தன்னை நினைச்ச விஷயங்களை செய்ய இயலும். அப்ப இது வந்து எங்கட புது கதையில நேத்தைய கதையில தொடங்குது. இப்ப இறைமை, இறைமை எங்க சம்பந்தப்படுது? அந்த கொக்க மக்கள் எல்லாம் கொடுத்தாங்களே, அதுல இறைமை எங்களுக்கு வருது. என்ன? இறைமைய மக்கள் தான் கொடுத்தாங்க. அது ரெண்டு வகைப்படும், உள்ளுரிமை, வெளியுரிமை. உள்ளுரிமை என்ன? அந்த கொக்குல அவர் பறந்து போகும்போது எல்லா மக்களும் கட்டுப்பட்டாங்களே, அப்படி எல்லாரும் அவருக்கு கட்டுப்படணும். அந்த மக்கள் அவர் சட்ட ரீதியாக அவர் கட்டுப்படுத்துவாரு. அவர் சொன்னா கேட்கணும், எல்லாரும் சல்யூட் அடிக்கணும், அடிக்காட்டி அவர் அதை தன் தண்டிப்பாரு. இதுதான் உள்ளுரிமை. அவர் அந்த அரசுக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் கட்டுப்படுத்துற அதிகாரம், எல்லாரையும் வழிபடுத்துற அதிகாரம் அவருக்கு இருக்கும். அதே போல வெளியுரிமையும் இருக்கும். வெளியுரிமைன்னா என்ன? வேறொரு நாட்டுக்கு நான் அடி பணிய மாட்டேன், இன்னொரு நாட்டு செல்றதை நான் கேட்க மாட்டேன். இதுதான் இறைமை அதிகாரம். எனவே சரி, இப்ப என்கிட்ட கதை முடிஞ்சு இப்ப நான் கதையை டக்குன்னு ஆரம்பத்துல இருந்து சொல்றேன். சரியா? எல்லாரும் ரெடியா இருங்க, எல்லாரும் ரெடியா இருங்க. இப்ப நான் கதையை ஆரம்பத்துல இருந்து சொல்ல போறேன். கதையை நான் ஆரம்பத்துல இருந்து சொல்ல போறேன். இப்போ உங்களுக்கு வாய்ஸ் என்ன கிளியரா கேக்குதா? டக்குன்னு செக் பண்ணுங்க. நான் பேசுற வாய்ஸ் உங்களுக்கு கிளியரா கேக்குதான்னு சொல்லுங்க. கதையை நான் டக்குன்னு ஃபுல்லா சொல்ல போறேன். அதோட உங்களுக்கு சில வேலைகள் தர போறேன். கிளாஸ் முடிக்கணும். இந்த வாய்ஸ் கிளியரா கேக்குதா? டக்குன்னு சொல்லுங்க. சரி, இப்ப நான் கதையை சொல்றேன், கேளுங்க. நல்லா கற்பனை, கண்ணை மூடி நல்லா கற்பனை பண்ணுங்க. ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல நிறைய வீடுகள் இருக்குது. அதுல ஒரு வீடு மட்டும் சமைக்கிற அரிசால கட்டப்பட்டிருக்குது. சமைக்கிற அரிசால கட்டப்பட்டிருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு நிறைய மக்கள் புரட்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கற்பனை பண்ணுங்க, ஒரு ஆள் ஒரு அடிக்கிற மாதிரி, புரட்சி செய்யற மாதிரி, கொடியை தூக்கி வச்சுக்கிற மாதிரி. இந்த டைம்ல ஒரு அழுகிற சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா ஒரு பிள்ளை பிறக்குது. எனவே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, புரட்சியை நிப்பாட்டுறாங்க, யோசிக்கிறாங்க, எங்களோட தலைவன் பிறந்துட்டான்.
இதை நாங்கள் அப்படியே கட் பண்ணி அடுத்த சீனுக்கு போனோம்டா, அவன் பிறந்ததுக்கு ஆஹ் பிறந்த உடனே வந்துட்டான். இவனுக்கு முந்தி இந்த சமூகத்துல ஒருத்தன் இருந்தான். அவன் தான் பழைய தலைவன். இவன் வந்து அந்த நாட்டுல இருக்கிற வளங்களை எல்லாம் வெட்டி அதை எடுத்து ஒரு பழைய வாகனத்துல போட்டுட்டு படைகளும் இல்லாம ஒரே ஒரு படையை வச்சுட்டு கொண்டு போய் தன்னை சந்தையில விற்பான். இதுதான் இந்த பழைய தலைவன் வேலை. சரியா? வேற யா- யாரும் இந்த நாட்டுக்கு அடிக்க வந்தா அவனுக்கு வந்து காப்பாத்துறதுக்கு அளவு படையும் இல்லை. அந்த நாட்டு வளங்களை மக்களுக்கு விட்டு வைக்கிறானா அதுவும் இல்லை. இப்படித்தான் ஒரு கெட்ட ரவுடி என்ன செஞ்சான், அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருந்தான் பழைய தலைவன் இவன். அப்ப அந்த மக்கள் எல்லாரும் அந்த சிறுவன்ட்ட சொல்லி வளர்க்குறாங்க, நீ பெருத்து அவனை முறியடிக்கணும், நீ தான் வெற்றி கொள்ளணும் என்று அவனை சொல்லி வளர்க்குறாங்க. அவன் அதுக்காக வேண்டி இலக்கு வச்சு வளர்றான். அவன் போர்க்கலைகளில் ஈடுபடுறான், அறிவை தேடுறான். அவனுக்குன்னு ஒரு காலம் வருது. அந்த காலத்துல என்ன செய்யறான், இவருக்கும் அவனுக்கு பழைய தலைவனுக்கு போட்டி ஏற்பட்டு பழைய தலைவனை வெற்றி கொள்றான். வெற்றி கொண்டதால மக்கள் எல்லாரும் அவனுக்கு வெஸ்போலியாங்கிற ஒரு டீயை கொடுக்குறாங்க. கொடுத்து அவனை பாராட்டி என்ன செய்யறாங்கண்டா, அவனுக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஆள்புல எல்லையை ஒன்றை கொடுத்து மக்கள் எல்லாரும் போய் தேசத்துவம் அடிப்படையில கட்டுப்படுறாங்க. எனவே அந்த மக்கள் அவன் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறான். இதுக்கு பிறகு அவன் பெருத்து வயசான காலத்தை அடைகிறான். அடைஞ்சதுக்கு பிறகு ஆஹ் என்ன செய்கிறான், ஒரு நிறுவனத்துக்கு போய் அங்க சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்ற தன் அடியாட்கள் மூலமாக அந்த நாட்டை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறான். இப்ப அவன் ஒரு மலையை பார்க்கணும்னு சொல்லி வெளிக்கிளம்பி போகும்போது ஆஹ் ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையில இவன் அரசு தலையிட்டு, அந்த பேர் அரசு தலையிட்டு அந்த சமூகத்தை அமைதிப்படுத்துறான். எனவே அந்த சமூகம் அவனுக்கு கிஃப்ட் வழங்குது, ஒரு கொக்கு, அதுதான் இறைமை. அந்த இறைமை மூலமாக அவன் பறந்து போகும்போது எல்லாரும் அவனுக்கு சல்யூட் அடிக்கிறான், கட்டுப்படுறாங்க. அப்படி கட்டுப்படாதவங்களை அவன் அழிக்கிறான். அதே போல வேற யாருக்கும் அவன் கட்டுப்படாம இருக்கிறான். இதோட அப்படியே போய் அவனோட இலக்கை அடைஞ்சி அவன் மலைக்கு போறான். இதுதான் கதை. கதை ஃபுல்லா கிளியரா? டக்குன்னு நீங்க மெசேஜ் போடுங்க. கதை ஃபுல்லா கிளியரா உங்களுக்கு? கதை ஃபுல்லா உங்களுக்கு இப்போ விளங்கிட்டா மெசேஜ் போடுங்க. நேத்தைய கதை, இன்றைய கதை அப்படி. ஆ ஒரு ஆளுக்கு வந்து கதை ஃபுல் கிளியர். ஆ மூன்று பேர் Insha Allah. சரி, கதை ஃபுல் கிளியர். இப்போ என்ன செய்யுங்க பிள்ளைகள், இந்த கிளாஸ் இப்போ முடிக்கிறேன் நான். முடிச்சதுக்கு பிறகு தூங்குறதுக்கு முதல், சரியா, இதுல நீங்க பெனிஃபிட் அடையணும்னு சொன்னா நான் சொன்ன கதையை சுருக்கமா எழுதுங்க. இன்னைக்கு பாருங்க, இதை மாதிரி எழுதுங்க.
இதை மாதிரி அந்த கதையை கீறுங்க. அதே போல் எனக்கு இன்னொரு பிள்ளையும் அனுப்பியிருந்துச்சு, அதை நான் குரூப்ல போட்டிருந்தேன். இப்படி வரைஞ்சிட்டு அடுத்தது என்ன செய்யுங்கண்டா, இந்த பாஸ் பேப்பரை பார்த்து இதுல இருக்கிற விடையை உங்களுக்கு கொப்பியில் எழுதுங்க. பார்த்து எழுதுங்க. எழுதும்போது எப்படி அறிமுகம் எழுதுற உள்ளடக்கம் எல்லாம் உங்களுக்கு வரும். இது நல்லா விளங்கி எடுங்க. நோட்ஸை விளங்கி எடுத்துட்டு இப்ப நான் சொன்ன கற்பனை கதையோட ரிலேட் பண்ணுங்க. ஒரு புள்ள ரிலேட் பண்ணிருந்துச்சுன்னா இவங்களும் வந்து ஆஹ் அப்படி ஒவ்வொன்றா ரிலேட் பண்ணிருக்கிறாங்க. ரிலேட் பண்ணிட்டு என்ன நடக்குதுன்னு சொன்னா பார்க்காம எழுதுங்க. எழுதி எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க. சரியா? அடுத்து இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சு சொல்லி கிளாஸுக்கு வந்து எல்லாருமே கிளாஸ் முடிஞ்சோன்னு எனக்கு ஃபீட்பேக் தாங்க. அது எனக்கு அடுத்தது எப்படி கொண்டு போகிற ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், ஃபீட்பேக் தாங்க. அதோட நான் இந்த கிளாஸை முடிச்சு கொள்கிறேன். இன்றைக்கு நீங்கள் இந்த கேள்வியை மனநமாக்கிடணும். மனநமாக்கி நான் நாளை காலையில் ஒருக்கா நேற்றைய விஷயத்தை இன்றையத்தையும் ஒருக்கா ரிவிஷன் பண்ணி இந்த கதையை நினச்சி பாருங்க. சரியா? ஏழும்னு சொன்னால் இந்த கதையை ஃபுல்லாகவே அழகான ஒரு வரைஞ்சி வைங்க. நான் இஸ்லாமியர்களுக்கு சொல்கிறேன், உருவப்படம் வரைகிறது வந்து இஸ்லாத்தில் வந்து என்ன கண் கண் அதெல்லாம் வச்சு உருவப்படம் கீறாதீங்க. மற்றபடி இப்படி அழகான முறைக்கு அதை கீறுங்க. கிளாஸை நாங்கள் முடிப்போம். சுப்ஹானகல்லாஹும் வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இப்போவே எனக்கு ஃபீட்பேக் போடுங்க, கிளாஸ் எப்படி இருந்துச்சு. அடுத்தது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க. நான் கிளாஸை முடிச்சு கொள்கிறேன், நோட்ஸ் முடிச்சு கொள்கிறேன். ஓகே, நீங்கள் லீவ் ஆகலும். Thank you சொல்கிறீங்க, நல்லா.